தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் S S L C plus two தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு வழங்கும் விழா இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த விழா திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெறுகிறது. விருது வழங்கும் விழாவில் மாணவர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் S S L C plus two தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு வழங்கும் விழா இன்று காலை தொடங்கியது. அதில் கலந்து கொண்டு பேசிய தவெக கட்சித் தலைவர் விஜய், தமிழ்நாட்டிற்கு தற்போதைய தேவை நல்ல தலைவர்கள்தான். அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் துறை ரீதியாகவும் நல்ல தலைவர்கள் தேவை என்றார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வாக்கு சேகரித்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு வழங்க மறுப்பது ஏன்? உங்களுக்கு அதிகாரம் இருந்தும் இல்லை என்று பொய் சொல்கின்றீர்கள். இது இடைத்தேர்தல் பிரச்சினை கிடையாது, சமூக நீதி பிரச்சினை. விரைவில் அனைத்து சமுதாயத்தினரையும் திரட்டி போராட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்தார். டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் நேற்று காலை முதலே மழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக டெல்லியில் ஏராளமான பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்து உள்ளது. தொடர் கனமழை காரணமாக டெல்லி விமான நிலையத்தின் முதலாவது முனையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதில் எட்டு பேர் படுகாயமடைந்து உள்ள நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கர்நாடக மாநிலம் ஹாவேரி மாவட்டம் ஃபைடாகி பகுதியில் இன்று அதிகாலை பூனே பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனம் மீது பயணிகள் சென்ற மினி பேருந்து மோதிய விபத்தில் பதிமூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்து உள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறும் அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்ப் போட்டியிடுகிறார். இந்த தேர்தலின் முக்கிய அம்சமாக வேட்பாளர்கள் நேருக்கு நேர் விவாதிப்பது வழக்கம். அதன்படி முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் இருவரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை தெரிவித்தனர். மாலத்தீவில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அந்நாட்டு அதிபராக இருப்பவர் முகமது முய்சு. இவருக்கு எதிராக பில்லி சூனியம் வைக்க முயன்றதாக அவரது கட்சியைச் சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதின. இந்த போட்டியில் முதலில் பேட் செய்த இந்திய அணி நூற்று எழுபத்தோரு ரன்களை குவித்தது. அடுத்து வந்த இங்கிலாந்து அணி நூற்று மூன்று ரன்களில் ஆல் அவுட் ஆனதால் இந்தியா அறுபத்தி எட்டு ரன்களில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது.